ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சந்நியாசம் ஏத்துண்ட காலத்திலிருந்து முக்தி அடையிற காலம் வரைக்கும் நாவுக்கு அரசராக தான் இருந்தார். அதாவது உணவில் தனிப்பட்ட விருப்பம்னு அவருக்கு எதுவுமே இருந்ததில்லை. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் நெல் பொறி மட்டுமே அவரோட ஆகாரமாக இருந்தது. அப்படிப்பட்ட மகான் தன்னோட பக்தை ஒருத்தரோட கனவுல காட்சி தந்து சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு உத்தரவிட்டார்னா அபூர்வமான சம்பவமாக இருக்கும். அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். மகாபெரிவாளோட பரம பக்தையான மாமி ஒருத்தர் சென்னையில் இருந்தார். அவளுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். ஒரு நாள் விடிகாலம்புற நேரம் அந்த மாமியோட கனவுல மகாபெரிவா தரிசனம் கொடுக்குறார். எப்பவும் ஆச்சாரியாலேயே நினச்சிட்டு இருக்கிற அந்த மாமிக்கு கனவுல அவரோட தரிசனம் கிடைச்சதும் அப்படியே நெக்குருகி போயிட்டா. உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போச்சு. அப்படியே ஆச்சாரியா முன்னாடி மண்டியிட்டு நமஸ்காரம் பண்ணினா. வாத்சல்யத்தோட அந்த மாமியை பார்த்த மகாபெரிவா, நாளைக்கு கார்த்தால கொஞ்சம் நிறைய சௌமாஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து கூட அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு மறைஞ்சிட்டார். நல்ல சொப்பனம் கண்டா அப்படியே தூங்கிட்டு இருக்கக்கூடாது, உடனே எழுந்திருந்துடணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் சட்டுன்னு எழுந்துண்ட அந்த மாமி மளமளன்னு குளிச்சு வழக்கமான பூஜையெல்லாம் பண்ணிட்டு சோமாஸ் தயார் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டா. சோமாஸ் பண்ணுறச்செல்லாம் அந்த மாமியோட மனசில் ஆயிரம் ஆயிரம் கேள்வி ஓடிண்டே இருந்தது. ஆச்சாரியா ஆச்சார நியமம் உடையவராச்சே, அவர் எதுக்கு சோமாஸ் கேட்குறார்? பசிக்கு நெல் பொறி போரும்னு நியதி வச்சுட்டு இருக்கிறவர் ருசிக்கு பட்சணம் வேணும்னு கேட்க மாட்டாரே. ஒருவேளை தனக்கு தான் ஏதாவது பிரமையாக இருக்குமோ? நாம பாட்டுக்கு சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு மடத்துக்கு போய் பெரியவா முன்னாடி வச்சுட்டு அவர் இதெல்லாம் என்னங்கிற மாதிரி கேட்டுட்டாருன்னா குத்தமாக போயிடுமே, அதை எப்படி போக்கிக்கிறது? இந்த மாதிரி மனசில் நிறைய கேள்வி எழுந்தது. அதையெல்லாம் ஒரு ஓரமாக தள்ளிட்டு ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு சொல்லிட்டு சோமாஸ் பண்ணி முடித்தா. மொத்தமாக ஒரு பெரிய ஓலை பெட்டியில் போட்டு எடுத்துட்டு ஸ்ரீமடத்துக்கு போய் சேர்ந்தா. அங்கே போய் பரமாச்சாரியால் தரிசனம் பண்ண வந்திருந்த பக்தர் கூட்ட வரிசையில் நின்னா. அப்போ கூட அவள் மனசுக்குள்ள ஒரே கேள்விதான், நிஜமாவே இது பரமாச்சாரியார் தான் கேட்டிருப்பாரா, இல்லை நம்மளோட பிரமையா? இப்படி நிறைய சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சுது. அந்த சமயத்தில் ஆச்சாரியாளோட அணுக்க தொண்டர் ஒருத்தர் அங்கே வந்தார். மாமி, மகாபெரிவா அவங்கள கூப்பிடுறார் அப்படின்னு சொன்னார். சோமாஸ் இருந்த ஓலை பெட்டியை தூக்கிண்டு வேக வேகமாக ஆச்சாரியா முன்னாடி போய் நின்னா அந்த மாமி.
என்ன சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா? ஒரு அறுபது இருக்குமா? மகா பெரியவா கேட்ட முதல் வார்த்தையே அந்த மாமியை அப்படியே மலைச்சு போய் நிற்க வச்சுது. ஒன்று, கனவுல வந்து சோமாஸ் கேட்டது நான் தான் அப்படின்னு நிரூபணம் பண்ணுற மாதிரி சோமாஸ் எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்டது. அடுத்தது, என்னவோ பக்கத்தில் இருந்து எண்ணி பார்த்தவர் மாதிரி கரெக்டாக அறுபது இருக்கான்னு கேட்டது. அப்படியே சிலிர்த்து போய் நின்ன மாமிக்கிட்ட அடுத்த வார்த்தையை சொன்னார் ஆச்சாரியா. என்னடா இது, சன்னியாசிக்கு எதுக்கு பட்சண ஆசை, சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு நினச்சியா? இதெல்லாம் வேத பாடசாலையில் படிக்கிறாளே அவளுக்கு கொடுக்கறதுக்காக தான் கேட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே இங்கே வருவா, நீயே உன் கையால் கொடுத்துடு. அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தா வேத பாடசாலையில் படிக்கிற மாணவர்கள். அப்போதான் பெரிய அதிசயமே நடந்தது. ஆச்சாரியா சொன்னபடியே எல்லாரும் வரிசையில் வர ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு சோமாசை கொடுத்தா அந்த மாமி. ரொம்ப சரியாக முப்பது பேர் வந்திருந்தா. ஒரு சோமாஸ் கூட குறையவும் இல்லை கூடவும் இல்லை. ஆச்சாரியாளோட ஞான திருஷ்டியை உணர்ந்து அங்கே இருந்த எல்லாரும் சிலிர்த்து போயிட்டா. ஆச்சாரியா பட்சணங்களோட எண்ணிக்கை சரியாக அறுபது இருக்குன்னு சொன்னதும் கனவுல சோமாஸ் கேட்டது தான் தான்னு நிரூபணம் பண்ணினது மட்டும்தான் அவளுக்கெல்லாம் தெரியும். ஆனால் குறிப்பாக சோமாஸ் தான் வேணும்னு ஏன் கேட்டாருங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த ரகசியம் என்னன்னா, வேத பாடசாலை மாணவர்கள் சிலர் தங்களோட பாடசாலைக்கு பக்கத்தில் ஒரு பட்சண கடையில் சோமாஸ் விற்கிறத பார்த்துருக்கா. பாடசாலை விதிப்படி அந்த மாதிரி விற்கிறதையெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது. இருந்தாலும் அவளுக்கு சோமாஸ் சாப்பிடணுங்கிற ஆசை வந்திருக்கு. அதை தன்னோட ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுட்டு தான் அவளோட ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்காக இப்படி ஒரு திருவிளையாடலை பண்ணியிருந்தார் மகாபெரிவா. சாதாரணமாக நம்மளோட நியாயமான ஆசைகளையே நிறைவேற்றி கொடுக்குறாருன்னா வேத பாடசாலையில் படிக்கிற குழந்தைகள்னா அவருக்கு உயிர். அந்த குழந்தைகளோட ஆசையை நிறைவேற்றி வைக்க மாட்டாரா என்ன? மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.